கொண்டிருக்கிறது.
வணக்கம். அனைத்துத்துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மதுக்கரை வட்டக்கிளை தலைவர் தேவராஜன்.
வழங்க வேண்டிய
இந்த ஒட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறது. அனைத்துத்துறை ஓய்வூதியர் சங்கத்தின் ஐந்தாவது மாநில மாநாடு 7/10/2025 சிவகாசியில் நடைபெற்றது. அதில் அறைகூவல் தீர்மானமாக இன்று ஐந்து அம்ச கோரிக்கை: புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். 70 வயது முடிந்தவர்களுக்கு 10 சதமான ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். காசில்லா மருத்துவ வழங்க வேண்டும். அதே போன்று சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 வழங்க வேண்டும். 3% அகவிலைப்படியும், அதே போன்று கம்யூட்டேஷன் 15 வருடத்திலிருந்து 11 வருடமாக குறைக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் 39 மாவட்டங்களில் 265 வட்டக்கிளைகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது கோவையில் 10 வட்டக்கிளைகளில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சிறப்பாக. இந்த மதுக்கரை வட்டக்கிளையில் இந்த ஆர்ப்பாட்டம் 40க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மத்திய அரசு வேலிடேஷன் ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஓய்வூதியர்கள் 31/12/2025 அன்று வரை ஓய்வு பெறுபவர்களுக்கு எந்த ஓய்வூதிய பணப்பலனும் டிஏவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இழப்பதற்காக இந்த சட்டத்தை இயற்றிருக்கிறார்கள். அதே போன்று எட்டாவது ஊதிய குழுவிலும் ஓய்வூதியர்களுக்கு எந்த பணப்பலனும் வழங்குவதில்லை என்று முடிவெடுக்கப்பட்டு வெடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதை கண்டித்து, மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும், மாநில முதல்வர் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் இந்த அவருடைய கவனத்தில் செல்வதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.